வணக்கம், நான் உங்கள் சிவகுமார். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் யாருப்பா வெற்றி பெறுவாங்க, யார் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற இந்த விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கூட கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. பூம்புகார், சீர்காழி, கும்பகோணம், பாபநாசம், திருவிடைமருதூர் அண்ட் மயிலாடுதுறை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட பகுதி அப்படின்னா இந்த தொகுதியை வந்து சொல்லலாம். ஸோ இந்த தொகுதியில் யாருப்பா வெற்றி பெறுவாங்க, யார் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ற இந்த விஷயத்தை வந்து பார்த்தோம்னா, ஸோ அதற்கு முன்னாடி யார் யார் நிற்கிறாங்க, எந்த கட்சியிலேருந்து எந்த வேட்பாளர்கள் வந்து களம் காண்றாங்க, இவருடைய அந்த பங்களிப்புலாம் வந்து எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்ற அந்த விஷயத்தை வந்து பார்த்தரலாம். ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இங்கே ஆளும் கட்சியான திமுக வந்து காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறனால ஸோ காங்கிரஸ் வேட்பாளர் பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கிறாங்க. ஆர் சுதா அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா இங்கே வந்து களம் இறங்குறதா சொல்லப்படுது. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக வந்திருக்காங்க. ஸோ இப்படி இருந்தாலுமே இவங்களுக்கு வந்து இது வந்து பூர்வீகம் கிடையாது, இவங்க வந்து புதுமுகம் அப்படின்றனால அந்த பகுதியில் வந்து இவங்களை வந்து நிறைய பேர் வந்து ஏற்றுக்கிட்டு இவங்களுக்கு வந்து ஓட்டு போடுவாங்களா அப்படின்ற அந்த ஒரு சந்தேகம் வந்து திமுக மத்தியில் வந்து இருக்கிறனால அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸோ அந்த பொறுப்புகளை பார்த்தீங்கன்னா நம்முடைய அன்பில் மகேஷ் அவர்கிட்ட வந்து கொடுத்ததாக சொல்லப்படுது. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பகுதியில் வந்து பிரச்சாரம் செய்து அவர்களை வந்து எல்லாருக்கும் வந்து கொண்டு போய் சேர்க்கிறதாகவும் ஒரு தகவல் வந்து சொல்லப்படுது. அடுத்து ஏடிஎம்கே சார்பில் பி பாபு அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா வந்து போட்டிடுறாங்க. அண்ட் பாமக சார்பில் பார்த்தீங்கன்னா மா கா ஸ்டாலின் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா வந்து போட்டிடுறாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியிலிருந்து பி காளியம்மாள். ஸோ நான் வந்து இந்த வீடியோ போகிறதுக்கு மிக முக்கிய காரணம் யார் அப்படின்னா வந்து பி காளியம்மாள். ஸோ இவங்களுடைய வாய்ஸை வந்து கண்டிப்பாக வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர் நாம் தமிழர் கட்சியில் பி காளியம்மாள்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பட்டிக்காட்டு பெண் போல் இருப்பாங்க. ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். ரொம்பவே பார்த்தீங்கன்னா அடித்து இதுதான்ப்பா உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நாமளே வந்து நம்புற மாதிரி வந்து பேசுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர், எனக்கு வந்து பர்சனலாக பிடிச்ச ஒரு பேச்சாளர் அப்படின்னா பி காளியம்மாள் அப்படின்ற இவங்களை வந்து சொல்லலாம். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து நிற்கிறாங்க. ஸோ இவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு தான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட். என்ன அப்படின்னா, அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த தலைமுறைலாம் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுகன்னு சொல்லிட்டு வந்து மாறி மாறி வந்து ஓட்டு போட்டுருந்தாங்க. ஆனால் இப்போ வர ஜென்ரேஷன், புது ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு வந்து வாய்ப்பளிப்பாங்க. இப்போ இந்த மயிலாடுதுறை தொகுதியை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் முதல் முறை வாக்காளர்கள், ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து ஓட்டு போட போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாணவர்கள், அந்த இளைஞர்கள் வந்து கண்டிப்பாக வந்து எங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து எதிர்பார்க்குறேன். I think இந்த தேர்தல் அவங்களுக்கு வாய்ப்பு இல்லைனாலுமே அடுத்த தேர்தல் அடுத்த தேர்தல்னு சொல்லிட்டு அவருடைய முன்னேற்றம் அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இங்கே வந்து யாருக்குப்பா வெற்றி வாய்ப்புகள் வந்து அதிகம் அப்படின்னா, ஸோ நம்ம வந்து ஆளும் கட்சி அப்படின்னாலும் வந்து காங்கிரஸ் தான் சொல்லுவேன். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய அமைச்சர்கள்லாம் வந்து களமிறங்கி அவங்க வந்து சிறப்பான வேலையெல்லாம் வந்து செஞ்சிட்ருக்கறனால கண்டிப்பாக காங்கிரஸ் சார்பில் ஆர் சுதா அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். இது தவிர பாமக சார்பில் பார்த்தீங்கன்னா மா க ஸ்டாலின் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா வந்து போட்டிடுறாங்க. இவர் என்னது பாமக பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி நாற்பத்தி நான்கு லட்சம் வாக்குகளை வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வாக்கு பக்கம் வந்துச்சு. ஸோ நம்ம வந்து நின்னோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெற்றி பெறக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இது தவிர பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்து பிஜேபி இருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு தன்னம்பிக்கையில் பார்த்தீங்கன்னா பாமக இங்கே வந்து களம் காண்றதா சொல்லப்படுது. இதற்கு முந்தைய வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ராமலிங்கம் டிஎம்கே சார்பாக வந்து வெற்றி பெற்றிருக்காரு. அவர் கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஐந்து ஓட்டுகளை வந்து வாங்கியிருந்தார். இது தவிர ஏடிஎம்கே சார்பாக வெற்றின்றவங்க பார்த்தீங்கன்னா வந்து போட்டிட்டாங்க. ஸோ இவருக்கு எதிராக போட்டிட்டார். அவர் வந்து தோல்வியும் காண்றாரு. ஸோ அவர் வாங்கிய ஓட்டுகள் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஓட்டுகளை வந்து அவர் வந்து வாங்கியிருந்தார். அதற்கு முந்தைய தேர்தல் கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தல் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி பா பாரதி மோகன் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா வந்து வெற்றி பெறுறாங்க. ஸோ இவங்க வந்து ஏடிஎம்கே கட்சியை சேர்ந்தவங்க. இவங்க வாங்கிய ஓட்டுகள் அப்படின்னு பார்க்கும்போது அஞ்சு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ஓட்டுகள் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ ஏடிஎம்கே டிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மாறி மாறி தான் இங்கே வந்து ஆட்சியில் வந்திருக்காங்க. அப்படின்றனால கண்டிப்பாக இந்த தேர்தல் வந்து எந்த மாதிரி இருக்கும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாமக தனக்குன்னு ஒரு ஓட்டு வந்து பிரிப்பாங்க. நாம் தமிழர் கட்சியின் சிறந்த வேட்பாளரான பி காளியம்மாள் அவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து சிறந்த பேச்சால் வந்து அவங்களும் வந்து ஒரு பக்கம் வந்து ஓட்டுகளை பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. சுதாவா பாபா அப்படின்ற ஒரு இதுதான் போகும்னு நினைக்கிறேன். I think பார்த்தீங்கன்னா பி காளியம்மாள் அவர்களுக்கு வந்து ஒரு கிளிக் இருக்கும். பட் வந்து அவங்க வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு தான். அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மோட்டிவ் ஆகுற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் வந்து எதிர்பார்க்குறேன். I think டிஎம்கேவில் இருக்கக்கூடிய கூட்டணி தான் வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன்.